இருக்கு. அந்த சீமானுங்கிற வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு, உள்ளத உள்ளபடி அப்படியே சொல்லுவாரு. எனக்கு அவ்வளோதான் தெரியும். அவர் வரணும், இவர் வரணும்ல எனக்கு ஆசை கிடையாது. இல்ல இவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க சின்ன விஷயம், ஒரு ஏழை வீட்ல பிரச்சனை நடந்தாலும் போவாரு. பணக்கார வீட்ல பிரச்சனை நடந்தாலும் போவாரு. ஏற்றத்தாழ்வெல்லாம் பார்க்க மாட்டாரு. ஒரு பொது மனுஷனா எல்லா இடத்துலயும் நிப்பாரு. நான் என்ன சொல்றேன்னா, அவங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு எதிர்க்கட்சியாவாச்சும் வரட்டுமே, எப்படிதான் இருக்குன்னு பார்ப்போமே.
இப்போதைக்கு தமிழ் தேசியம் பேசுகிற தமிழ்நாட்டில் முக்கியமான தேவையே தமிழ் தேசியம் தான். அந்த தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்காங்க. வேறு எந்த கட்சிகளுமே இல்லை. பிரபாகரங்கிற பேரையே உச்சரிக்கிறதே மறந்துட்டாங்க, மறைச்சிட்டாங்க. மறந்துட்டாங்கங்கிறத விட மறைச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். நிறங்குடம் தழும்பாதுங்கிற மாதிரி இந்த வெறுங்குடம் தான் கூத்தாடும், நிறங்குடம் தழும்பாது.
பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் சரிசமமான வாய்ப்பு இருக்குன்னு தான் என்னுடைய கணிப்பு. டிவிக்கே அது சான்ஸ் இல்லை சார், சான்ஸ் இல்லை. ஓட்டுகள் சிதற வாய்ப்பு இருக்குது, வின்னிங் பண்ணுற சான்ஸ் கம்மி தான்.
அண்ணா கண்டிப்பாக வந்து டிஎம்கே வரும். பார்த்தா மாற்று இருக்குன்னா கண்டிப்பாக இது விஜய் தான் வரணும்.
ஆக்சுவலாக ஒரு சேஞ்ச் ஒன்று வேணும். ஸோ தளபதி வந்தால் நல்லாயிருக்கும்.
அப்படிலாம் இல்லை, விஜய் பிடிக்கும், அதனால அவரு கட்சியில நிக்கிறாரு, அவ்வளோதான்.
கோயம்புத்தூர்ல விஜய் நின்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதா?
இருக்குன்னு சொல்லலாம்.
அதிகமா ரசிகர்கள் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி?
இருக்காங்கண்ணா, நிறைய பேர் இருக்காங்க விஜய் ரசிகர்.
இருக்கு, 90% இருக்கு.
இப்போதைக்கு பார்த்தா நம்ம இளையதள விஜய் தான் வெற்றி.
இப்ப வந்து அரசியல் பத்தி நான் ஒன்று சிம்பிளா சொல்லட்டுங்களா? அரசியல்வாதி யாரா வேணா இருக்கட்டும், அவங்களும் சாதாரண மக்கள் தானே, மக்கள் தானே வந்திருக்காங்க. யாரா இருந்தாலும் சரி, நீங்க வந்து டிஎம்கே எடுத்துக்கோங்க, ஏடிஎம்கே எடுத்துக்கோங்க, அப்புறம் என்னென்னமோ கட்சிகள் இருக்கு. இந்த தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு வந்துட்டு எப்பவுமே வந்து இந்த ரெண்டு கட்சி தான் வரும். அது எல்லாருக்குமே தெரியும், நம்மளுக்கே தெரியும், மக்களுக்கே தெரியும். இருந்தாலும் வந்து ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்தார் பார்த்தீங்களா? அப்போ வந்து ஒரு ஒரு பெரிய இது வந்துச்சு பார்த்தீங்களா, அலை மாதிரி ஒன்று வந்துச்சு. எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. அவர் வந்து எதிர்கட்சிக்கு வந்தார். ஒரு சின்ன சின்ன தாக்கங்கள், நிறைய நல்ல விஷயம் இப்பவும் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அப்புறம் அடுத்து விஜய் வந்திருக்காரு பார்த்தீங்களா? எல்லாமே வரவேற்புக்குரிய விஷயம்தான். யார் வேணாலும் வரலாம், நல்லது பண்ணணும்னு நினச்சா யார் வேணால் பண்ணலாம், சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலைகள் புலி கட்சி, அப்புறம் சீமான் ஒருத்தர் இருக்காரு, அவர் கட்சி எல்லாமே இருக்குது. அந்த சீமானுங்கிற வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உள்ளதை உள்ளபடி அப்படியே சொல்லுவார். எனக்கு அவ்வளோதான் தெரியும். அவர் வரணும் இவர் வரணும்ல எனக்கு ஆசை கிடையாது. அவரோட டாக்கிங் வந்து நிறைய நான் கேட்டிருக்கேன், நல்லா தான் இருக்கும், கரெக்டாக பேசுவார். அதாவது விஜய் பற்றி என்ன சொல்றாருன்னா, விஜய் மீட்டிங்க்கு வந்து இவர் ஒரு தடவை போய் உட்காந்து பார்த்துருக்காரு. இவர் பார்த்தாரு, யார் பார்த்தாங்கன்னு தெரியல. அப்போ அந்த தொண்டர்கள்ட்ட உங்களோட கட்சியோட கொள்கை என்னடான்னு கேட்டால் விஜய் விஜய்னு கத்துறாங்களாமா. என்ன கேட்டாலும் விஜய் விஜய் கத்துறாங்களாமா. அப்போ அந்த கொள்கையோட கட்சியோட கொள்கை என்னன்னே அவங்களுக்கு தெரியாத போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கங்கிற மாதிரி கேள்வி. கரெக்டு தான். நான் என்ன சொல்றேன்னா, ஆயிரம் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு நடிகர் தானே, ஆயிரம் இருந்தாலும் அவங்க வந்து வந்தாங்கன்னா எந்த அளவுக்கு மாற்றங்கள் இருக்கும்னு தெரியல. மக்களோட மக்களா இருக்கவங்க வந்தாங்கன்னா பெஸ்டா இருக்கும். இருக்காரு இருக்காரு, கண்டிப்பா இருக்காரு.
பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிலத்தை இழந்தால் பணத்தை இழப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் குறிப்பா கோயம்புத்தூர்ல நடத்துறாங்க.
ம், ம்.
எப்படி பாக்குறீங்க? குறிப்பா கோயம்புத்தூர் வந்து நாம் தமிழர் கட்சியை சொல்ல போனா புறக்கணிச்சேன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாத்துக்கும் போராடி அண்ணன் சீமான் வந்து
ம். இல்ல, இவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க சின்ன விஷயம். ஒரு ஏழை வீட்ல பிரச்சனை நடந்தாலும் போவாரு. பணக்காரன் வீட்ல பிரச்சனை நடந்தாலும் போவாரு. ஏற்றத்தாழ்வெல்லாம் பார்க்க மாட்டாரு. ஒரு பொது மனுஷனா எல்லா இடத்துலயும் நிப்பாரு. நான் என்ன சொல்றேன்னா, அவங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு எதிர்க்கட்சியாவாச்சும் வரட்டுமே! எப்படிதான் இருக்குன்னு பார்ப்போமே!
ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு என்னைக்காவது நீங்க நினைச்சிருக்கீங்களா?
வாய்ப்பெல்லாம் நாங்க குடுக்கறதுக்கு ரெடியா தாங்க இருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா, ரெட்டை இலக்காரங்க வந்தா அவங்க எதுக்கு ஆசைப்படுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சலுகைகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இப்ப வந்து இந்த கட்சிக்காரங்க வந்து இது மகளிர் பணம் தரோம்னு சொல்றாங்க. எத்தன பேருக்கு தராங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு 100% வந்து பார்த்தீங்கன்னா, 40% பேத்துக்கு கூட ஒழுக்கமா போறது கிடையாது. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, 6 மாசத்துல எலக்ஷன் வருதுன்னு சொல்லியும் போட்டு, எல்லாத்துக்கும் கொண்டு வந்து அந்த ஃபார்ம் குடுக்குறாங்க. அதுல எத்தன பேத்துக்கு குடுக்க முடியும்? நீங்க அப்படிலாம் பண்ணாதீங்க. ஒரு திட்டத்த அறிவிச்சீங்கன்னா, முழுமையா அறிவிங்க. இல்லாட்டி அறிவிக்காதீங்க. அம்மா கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இது பொங்கலுக்கு வந்து ரூ. 2000 பணம் குடுத்துட்டு இருந்தாங்க. அது வரவேற்பு தக்கக்கூடிய விஷயம் தான். நம்மளோட பணத்த தான் வந்து நம்மளுக்கு குடுக்குறாங்க. அதையவே வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது எல்லாத்துக்குமே கிடைக்கிறது இல்ல. அப்ப என்ன பண்ணுவாங்க? கிடைக்கிறவங்களுக்கு ஓகே. கிடைக்காதவங்க என்ன பண்ணுவாங்க? ஒண்ணும் இல்லன்னு சொல்லிட்டு என்னதான் வந்து யாரு தான் வந்தாலும் ஒண்ணே ஒண்ணு, யார் வந்தாலும் என்ன பண்ணாலும் பொருளாதார சூழ்நிலை எதுவுமே மாறாது. அவங்கவங்க சம்பாரிச்சு அவங்கவங்க தான் சாப்பிடணும். இல்ல யாருக்கு ஓட்டு போட்டு இப்ப என்ன ஆக போகுது? ஒண்ணும் ஆக போறதில்ல. ஓட்டு ஒண்ணு வேஸ்ட் பண்ணாம நம்ம போட்டுறணும், அவ்வளோதான்.
கடைசியா ஒரே விஷயம் உங்கள்கிட்ட,
இல்ல, எங்க ஆளுகள வந்து பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி வந்து சூரியனுக்கு போட்டுறாங்க, இல்லாட்டி ரெட்டை இலைக்கு போடுறாங்க. அதான் சொல்றேனே, எல்லாரையுமே வந்து அது இது குடுத்து கவர் பண்ணி வச்சுடுறாங்களே. முஸ்லீம்ஸ்னா என்ன, ஹிந்துஸ்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். இப்ப வந்து யாரும் அப்படியே பிரிச்சு பார்க்கறது இல்ல. எல்லாரையுமே சமமா தான் பார்க்கறாங்க. புரிஞ்சுதுங்களா?
நீ கோயம்புத்தூர்ல எந்த ஏரியாங்க?
நான் கோயம்புத்தூர் விஜயலட்சுமி மில்ஸ். வருமா டிவில?
நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
வெற்றி பெறதை விட அவங்க ஒரு எதிர்க்கட்சியா வந்தா எப்படி இருக்கும் பார்க்கலாம். ஒரு எதிர்பார்ப்பு.
அண்ணா நீங்க சொல்லுங்கன்னா உங்க பேர் என்ன பேருனா?
ஆனால் சரவணன்னா, சரவணகுமார்,
சரவணன். அண்ணா நீங்க எந்த ஊர்னா?
கோயம்புத்தூர் சுந்தராபுரம்.
கோயம்புத்தூர். கோயம்புத்தூர். ஆனா கோயம்புத்தூர்ல 2026ல யாரு வெற்றி பெறுவா, யாரு வெற்றி பெற்றா மக்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
இப்போதைக்கு தமிழ் தேசியம் பேசுகிற தமிழ்நாட்டில் முக்கியமான தேவையே தமிழ் தேசியம் தான். அந்த தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்காங்க. வேறு எந்த கட்சிகளுமே இல்லை. பிரபாகரங்கிற பேரையே உச்சரிக்கிறதே மறந்துட்டாங்க, மறைச்சிட்டாங்க. மறந்துட்டாங்கிறத விட மறைச்சிட்டாங்கன்னு சொல்லலாம்.
ஆனா சீமானை வந்து எல்லாரும் புறக்கணிக்காங்க, அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு வாக்குகள் கிடைக்க மாட்டேங்குதுங்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
எப்பவுமே எடுத்ததுமே நல்லவங்களை வந்து டக்குன்னு எடுத்துட மாட்டாங்க. இந்த கதை சொல்கிற மாதிரி இந்த நிறங்குடம் தழும்பாதுங்கிற மாதிரி இந்த வெறுங்குடம் தான் கூத்தாடும், நிறங்குடம் தழும்பாது. இந்த மாதிரி குறை கூட ரொம்ப கூத்தாட தான் செய்யுது. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் கடைசி காலத்தில் நிறகுடமாக நின்று மக்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒன்றே ஒன்று இருக்குது, அறப்பணியாக செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்காங்க.
ஆனா இவ்வளவு போராடுறாங்க, என்னடா ஓட்டு வாங்க மாட்டேங்கிறாரு, ஒரு எம்எல்ஏ கூட எடுக்க மாட்டேங்கிறாரு, என்னைக்காவது உங்களுக்கு தோணி இருக்கா?
தோணலை. என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களை பொறுத்த அளவுக்கு டக்குன்னு அப்படியே மேலே ஏறி போயிட்டாங்கன்னா என்றைக்கும் நாடு முன்னேறி இருக்கும். நம்ம இன்னைக்கு ரோட்டுக்கு நின்று போராடாதோ, டிவி கூட மிக்சி கூடன்னு போராடணுமா என்னைக்காவது? ஆனால் நம்ம உரிமைக்காக போராடிட்டு இருக்கோம். இன்றைக்கும் போராடி தான் இருக்கோம், இனிமேலும் போராடி தான் இருப்போம். அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்திருந்ததுன்னா இந்த மாதிரி உரிமை போராட்டம்னு ஒன்று தேவை இருந்திருக்காது, புரட்சின்னு ஒன்று இல்லாமல் போயிருக்கும்.
இப்போ டிஎம்கே இங்க எப்படின்னா, டிஎம்கே இந்த தடவை கோயம்புத்தூரை நாங்க தான் பிடிப்போம், திமுக கோயம்புத்தூரை கைப்பற்ற போகுது அப்படிங்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
<laughs> அது அது ஒருபோதும் சாத்தியம் இல்லைங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற அரசியல் பார்த்தீங்கன்னா, கூட்டணிகள் படி பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்கிறது ஒரு சதவீதம் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர, ஆனால் உண்மையிலேயே வந்து மக்கள் சிந்திச்சுட்டாங்கன்னா அது ஒருபோதுமே சாத்தியம் இல்லைங்க.
வெற்றி பெற வாய்ப்பு இருக்காண்ணா நாம் தமிழர் கட்சி 2026ல கோயம்புத்தூர்ல?
வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் அது மக்கள் கையில் தான் இருக்குங்க. எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு அதை நம்ம எதுவும் தீர்மானிக்க முடியாது, மக்களுடைய இதை பொறுத்து தான் இருக்குது.
நான் கோயம்புத்தூரில் கோவைப்புதூரில் ரெடிமேட் துணி விற்றுட்ருக்கிறேன். நீங்கள்
வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் சரிசமமான வாய்ப்பு இருக்குங்கன்னு தான் என்னுடைய கணிப்பு, என்னுடைய பர்சனல் கணிப்பு. அதுக்கு மீறி நம்ம ஜனங்க கிட்ட தான் நம்ம கேட்க முடியும், மக்கள் கிட்ட தான் நம்ம கேட்க முடியும். அவங்களுடைய தீர்மானம் எப்படி கையில் வாக்கு போடுவாங்களோங்கிறது தெரியாது. எல்லா ஜனநாயகத்துடைய உரிமையாளர் அவங்க தான். என்னுடைய கணிப்பு சேம் 50-50% ஆளுங்கட்சிக்கு இருக்குது, எதிர்கட்சிக்கு இருக்குங்க.
ஆனா டிடிகே
டிவிக்கே அது சான்ஸ் இல்லை சார், சான்ஸ் இல்லை. ஓட்டுகள் சிதற வாய்ப்பு இருக்குது, வின்னிங் பண்ணுற சான்ஸ் கம்மி தான்.
என்டிகே நாம் தமிழர் கட்சினா
ரெண்டு கேவுக்கும் ஒன்றும் சான்ஸ் இல்லைங்க, சான்ஸ் இல்லைங்க.
ஏன் அப்படி சொல்ல என்னென்ன காரணம்?
அது என்ன கேட்டிங்கன்னா, இப்போ தான் அவங்க பாலிடிக்ஸில் இறங்கியிருக்காங்க. இது ரெண்டு டீம் பெரிய பெரிய டீமு. அந்த பெரிய டீம் கிட்ட ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த பெரிய டீம் கிட்ட ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், அவ்வளோதாங்க.
நீங்க வந்து வீட்டுல சொல்லி அந்த மாதிரி மாத்த வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா நாங்க அதான் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வீட்ல இருக்கவங்களுக்கும் வந்து நியூ மக்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்னு.
யாருன்னா வெற்றி பெறுவாங்க?
அண்ணா கண்டிப்பாக வந்து டிஎம்கே வரும். பார்த்தா மாற்று இருக்குன்னா கண்டிப்பாக இது விஜய் தான் வரணும், டிவிகே தான் வரணும். பார்க்கலாம் யாரும் நல்லது பண்ணுறாங்களா, கண்டிப்பாக டிஏபி வரக்கு வாய்ப்பு இருக்குது.
டிஎம்கே வர வாய்ப்பு இருக்காண்ணா?
இது ஏடிஎம்கே வராது, ஏடிஎம்கே போச்சு. ஒன்றா நான் கோயம்புத்தூரில் வந்து இப்போ வந்து டவுன் ஹாலில் இருக்கிற எங்கள் வீடு வந்து கரும்பு கடை.
கோயம்புத்தூர்ல எந்த ஏரியாண்ணா?
நான் மேக்ஸிமம் வந்து கரும்பு கடையில் வந்து எல்லாமே வந்து டிஎம்கேவும் ரெண்டு பேரும்.
ஆக்சுவலாக ஒரு சேஞ்ச் ஒன்று வேணும். ஸோ தளபதி வந்தால் நல்லாயிருக்கும்.
கோயம்புத்தூர்ல எந்த இடம் சார்?
வீரகேரளம்னா.
கோயம்புத்தூர் தாங்க இல்லைங்களா? நீங்க விஜய் டிவிகே பத்தி என்ன ஒரு சொல்றீங்க?
அப்படிலாம் இல்லை, விஜய் பிடிக்கும், அதனால அவரு கட்சியில நிக்கிறாரு, அவ்வளவுதான்.
ஓகே, கோயம்புத்தூர்ல விஜய் நின்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதா?
இருக்குன்னு சொல்லலாம்.
இல்ல அதிகமா ரசிகர்கள் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறேன்.
இருக்காங்கண்ணா, நிறைய பேர் இருக்காங்க விஜய் ரசிகர்.
அப்படியே அவங்க பக்கத்துல விடுங்க. நீங்க சார்?
உங்க பேரு?
ராஜராஜேஸ்வரி.
ஓகே. நீங்க வந்து யாரு ரசிகர் சார்? யாருக்கு ஓட்டு போடுவீங்க இந்த வட்டம்?
டிவிகே தான்.
டிவிகேக்கு தான். டிவிகே வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதா?
இருக்கு, 90% இருக்கு.
90% இருக்குது. ஆனா கோயம்புத்தூரெல்லாம் வந்து அதிமுக திமுக கோட்டைங்கிறாங்களே அப்படிங்களா? விஜய் எல்லாம் வெற்றி பெற முடியாதுங்கிறாங்க.
அப்படியெல்லாம் இல்ல, விஜய் ஜெயிப்பார் தான்.
விஜய் ஜெயிப்பாரு.
ஐயோ, ஆமா, நான் படிக்கிறேன்.
நீங்க படிக்கிறீங்களா இல்ல படிக்கிறீங்க. இப்போ காலேஜ்ல எல்லாம் என்ன சார் சொல்றாங்க? விஜய் பத்தி சொல்றாங்களா? விஜய் ஓட்டு போடணும்னு?
நான் முடிச்சிட்டேன், நான் காலேஜ்.
அண்ணா நீங்க சொல்லுங்க, கோயம்புத்தூர்ல யாருன்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் இப்போதைக்கு பார்த்தா நம்ம இளையதள விஜய் தான் வெற்றி.
அப்படி சொல்ல என்னன்னா காரணம்?
என்ன காரணம்னா, இப்போ முதல்ல டிஎம்கே ஏடிஎம்கே எந்த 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 பொருளும் நமக்கு தரல, எந்த இதுவும் கிடையாது. ஏதோ சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றும் செய்யறதில்ல. எல்லாருமே வந்து வாழ்வாதாரத்தில் இருக்காங்க. இப்போ இந்த அண்ணன் வந்து ஒரு மாற்றம் கேட்குறாங்க. எல்லாரும் பார்க்கலாம், ஒரு நம்ம ஓட்டு போட்டு பார்க்கலாம், வந்தால் நல்லது தானே நமக்கும், பார்க்கலாங்க.
டிஎம்கேனா டிஎம்கேவோட கோட்டை இது, அதிமுக கோட்டை, டிஎம்கே கோட்டைங்கிறாங்க கோயம்புத்தூரை.
அண்ணா எல்லாத்துக்கும் ஒரு கோட்டா இருக்குண்ணா. ஆனால் இங்கே வந்து இப்போ வந்து விஜய் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குண்ணா, வாய்ப்பு இருக்குண்ணா.
வாய்ப்பு இருக்குது. இளைஞர் மத்தியில் எப்படிண்ணா இருக்குது சார் எல்லாம்?
விஜய் மாதிரி ஓட்டில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து எப்படின்னா, இந்த கோயம்புத்தூர் இந்த பொதி வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லாம் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஆனா நீங்க சொல்லுங்கண்ணா, கோயம்புத்தூர்ல யாருன்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு?
கோயம்புத்தூர்ல இப்போதைக்கு வந்து டிஎம்கே தான்.
டிஎம்கே தான்.
டிஎம்கே தான். ஆனால் ஆப்போசிட்ல வந்து விஜய் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
சரி,
ஏன்னா எனக்கு அவ்வளோ பொலிட்டிக்ஸ், தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ் தெரியாது. ஆனால் கூட ஆப்போசிட்ல வந்து விஜய் வர்றதுக்கு நெக்ஸ்ட் டைம் சான்ஸ் இருக்கு.
எப்படி நான் பாக்குறேன் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறத
ஆனால் விஜய் வர்ற ஃபங்க்ஷனுக்கு.
பாக்குறீங்க?
விஜயெல்லாம் நான் வேணாம், ஊரில் எல்லாம் முடியாதுண்ணா. எங்கள் ஊரில் வாய்ப்பே இல்லைண்ணா.
அப்படியா?
மானாமரில் வாய்ப்பே இல்லை.
அப்படிங்களா?
திமுக தான் வாய்ப்பு உண்டு.
ஏன் திமுக சொல்றீங்க? திமுக வந்து நல்லதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. அப்படியா?
இல்லைண்ணா, நமக்கு பிறந்ததுலேருந்து ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் தான் மொத்தமே, ஸ்டாலின் பக்கம் தான்.
ஸ்டாலின் தான்.
இவரு சீமான் இருக்காரு,
அதெல்லாம் இல்லை, ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின்.